புலிகளின் ஆயுதங்களை களவாடிய கோட்டா தட்டி கேட்டு அனுரகுமார. வெளிநாடு வாழ் இலங்கையர்களுக்கு வாக்களிக்கும் உரிமை. கிளைமோர் தாக்குதலால் ஹரக்கட்டாவை கொல்லும் திட்டம், பத்மேவின் சதி அம்பலம். திருகோணமலையில் தியாக தீபம் திலீபனின் 38வது நினைவேந்தல் நிகழ்வு. இலங்கைக்கான இந்திய தூதுவரை தேடி சென்று சந்தித்த நாமல். கொழும்பில் ராஜபக்ஷக்களின் பெயரில் பல வீடுகள், வெளிப்படுத்திய நாமல் ராஜபக்ஷ. கோப் குழுவில் அம்பலமான மற்றுமொரு பாரிய நிதி மோசடி. முடிந்தால் மாகாண சபை தேர்தலை நடத்தி காட்டுங்கள், ஜேவிபிக்கு பொதுஜன பெரமுன சவால். சீனா சென்றார் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய. சீன தூதுவர் மைத்திரி இடையில் சந்திப்பு.
தொடர்வது விரிவான செய்திகள். உடுவில் பிரதேச செயலகத்தின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் இணைத் தலைவருமான வைத்தியர் எஸ் ரி பவானந்தராஜா தலைமையில் இன்று காலை பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது.
இக்கலந்துரையாடலில் உடுவில் பிரதேசத்தின் அபிவிருத்தி, குடிநீர், கல்வி, விவசாயம், சுகாதாரம், சுற்றுச்சூழல், வெள்ள நீர் அபாயம், உடுவில் பிரதேசத்தில் அதிகரித்து காணப்படும் போதைப்பொருள் பாவனை போன்ற விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் தேசிய கட்சிகளின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவரும் இக்கலந்துரையாடலில் கலந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. குறித்த கலந்துரையாடலில் உடுவில் பிரதேச உதவி பிரதேச செயலாளர், வலிகாமம் தெற்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா பிரகாஷ், யாழ் மாவட்ட திணைக்களங்களின் அதிகாரிகள், உடுவில் பிரதேச திணைக்களங்களின் அதிகாரிகள், உடுவில் பிரதேச கிராம அமைப்புகளின் பிரதிநிதிகள், உடுவில் பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். உடுவில் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு வருகை தந்த உடுவில் பிரதேச சபையின் தவிசாளர் பிரகாஷ் விடுத்த கோரிக்கையை ஏற்று தனக்கு பக்கத்தில் ஆசனத்தை உடுவில் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் பவானந்த ராஜா வழங்கினார். குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை உடுவில் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் உதவி பிரதேச செயலர் தலைமையில் ஆரம்பமானது. இதன்போது கூட்டத்துக்கு வருகை தந்த உடுவில் பிரதேச சபையின் தவிசாளர் பிரகாஷ், தெற்கில் இடம்பெறும் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் அந்த பகுதியின் தவிசாளருக்கு மேலிருக்கையில் ஆசனம் வழங்கப்படுகின்றது. இலங்கையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் சட்டம் தெற்கிற்கு ஒன்று வடக்கிற்கு ஒன்றாக இருக்க முடியாது. எனக்கு உரிய ஆசனம் வேண்டும் என்றார்.
இதன்போது பதில் வழங்கிய அபிவிருத்தி குழு தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான பவானந்த ராஜா, இங்கு எந்த அரசியலும் இல்லை, உங்கள் கோரிக்கையை நான் ஏற்கின்றேன், வாருங்கள் என்றார். கீழ்வரிசையில் அமர்ந்திருந்த தவிசாளர் எழுந்து சென்று அபிவிருத்தி குழு தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் பவானந்த ராஜாவுக்கு கை கொடுத்து மேல் இருக்கையில் சென்று அமர்ந்தார்.
விடுதலை புலிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட ஆயுதங்களை சட்டவிரோதமாக தனது தனியார் ஆயுத குழுவுக்கு வழங்கி அதனை சர்வதேச பயங்கரவாத அமைப்புகளுக்கு விற்பனை செய்ததாக கோட்டபய ராஜபக்ச மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ தொடர்பாக ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. தமிழின அழிப்பை மேற்கொண்டார், பாரிய யுத்த குற்றங்கள் இடம்பெற காரணமாக இருந்தார், வெள்ளை கொடிகளுடன் சரணடைந்தவர்களை படுகொலை செய்ய கட்டளையிட்டார், டிரிப்போலி குழு என்று ஒன்றை உருவாக்கி ஏராளமான நீதிக்கு புறம்பான படுகொலைகளை புரிந்தார், ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு மறைமுக காரணமாக இருந்தார் என இப்படி அவர் மீது பல குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. கோட்டபய ராஜபக்ஷ இலங்கையின் பாதுகாப்பு செயலாளராக இருந்த காலகட்டத்தில் இந்திய பெருங்கடலுக்கு பலம் மிக்க ஒரு ஆயுத குழுவை அனுப்பி வைத்திருந்தார் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கின்றது. புலிகளிடம் இருந்து கைப்பற்றப்பட்ட ஆயுதங்களை சட்டவிரோதமாக தனது தனியார் ஆயுத குழுவுக்கு வழங்கி அதனை சர்வதேச பயங்கரவாத அமைப்புகளுக்கு விற்பனை செய்த குற்றச்சாட்டும் கோட்டாவுக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ளது.
வெளிநாடுகளில் வாழும் இலங்கையர்களுக்கும் தேர்தல் காலங்களில் வாக்களிக்க சந்தர்ப்பம் வழங்குவது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வெளிநாடுகளில் வாழும் இலங்கையர்களுக்கு வாக்களிக்கும் உரிமை வழங்கும் வகையில் சட்டங்களை திருத்தவும் புதிய சட்டங்களை உருவாக்கவும் தேவையான விவரங்களை ஆய்வு செய்ய குழு ஒன்றை நியமிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இலங்கை அரசியல் அமைப்பின்படி வாக்களிக்கும் உரிமை தற்போது இலங்கையில் வசிக்கும் மற்றும் தேர்தல் சட்டத்தின்படி வாக்காளர் பதிவில் பெயர் பதிவு செய்துள்ள பிரஜைகளுக்கு மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. தற்போதைய தேர்தல் சட்டத்தில் வெளிநாடுகளில் வாழும் இலங்கை பிரஜைகளுக்கு வாக்களிக்கும் எந்தவிதமான ஏற்பாடுகளும் இல்லை. அதற்கான சட்டமும் இதுவரை இயற்றப்படவில்லை. இந்தியா, பங்களாதேஷ், பிலிப்பைன்ஸ் போன்ற பல ஆசிய நாடுகள் வெளிநாடுகளில் உள்ள தங்கள் பிரஜைகளுக்கு வாக்குரிமை வழங்கும் சட்டத்திட்டங்களை ஏற்கனவே உருவாக்கியுள்ளன. அதேபோல் இலங்கையிலும் இத்தகைய சட்டங்களை மாற்றுவது காலத்தின் தேவையாக கருதப்படுகின்றது. இதற்கமைய பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு இது தொடர்பில் நடவடிக்கை எடுத்துள்ளது. தேர்தல் ஆணையம், வெளிவிவகார அமைச்சு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு, பொது நிர்வாகம் மற்றும் மாகாண சபைகள் உள்ளிட்ட அமைச்சுக்கள் மற்றும் நிறுவனங்களின் அதிகாரிகள் அடங்கிய குழு நியமிக்கப்பட உள்ளது. இந்த குழு தேவையான சட்ட திருத்தங்கள் மற்றும் புதிய சட்ட வடிவமைப்புகளுக்கான பரிந்துரைகளை முன்வைக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது.
ஹெகல்பத்ர பத்மே, கமாண்டோ சலிந்த உள்ளிட்ட பாதாள உலக கும்பல் சிறைச்சாலை பேருந்தை குறிவைத்து கிளைமோர் குண்டு தாக்குதல் நடத்தி பாதாள உலக தலைவர் ஹரக்கட்டாவை கொல்ல திட்டமிட்டிருந்ததாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
மிகவும் சக்தி வாய்ந்த பாதாள உலக ஆயுதங்களை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட கமாண்டோ சாலிந்த என்ற ராணுவ லெப்டினன்ட் கேர்னலின் விசாரணையின் போது குறித்த விடயம் தெரிய வந்தது. சந்தேகத்திற்குரிய லெப்டினன்ட் கேர்னலின் விசாரணையின் போது கமாண்டோ சாலிந்த பல சந்தர்ப்பங்களில் தன்னை தொலைபேசியில் அழைத்து 2 கிளைமோர் குண்டுகளை கேட்டு கோரியுள்ளதாக கூறியுள்ளார். இருப்பினும் சந்தேகத்திற்குரிய லெப்டினன்ட் கேர்னல் கமாண்டோ சாலிந்தவிடம் 2 கிளைமோர் குண்டுகளை கொடுத்திருக்கலாம் என்று விசாரணை அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். பத்திரிகையாளராக மாறுவேடமிட்டு ஹரக்கட்டாவை கொல்லும் திட்டம் தோல்வியடைந்ததால் அடுத்த தாக்குதல் திட்டமாக கிக்கல்பத்தர பத்மே மற்றும் கமாண்டோ சலிந்த இந்த கிளைமோர் குண்டு தாக்குதலை நடத்த தயாராகி வந்துள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. ஹரக்கட்டாவை ஏற்றி சென்ற சிறைச்சாலை பேருந்து புதுக்கடை நீதிமன்றத்தை நெருங்கிக் கொண்டிருந்த போது நீதிமன்றத்துக்கு அருகில் உள்ள வீதியில் ஒரு மோட்டார் சைக்கிளில் கிளைமோர் குண்டை மறைத்து ரிமோட் கண்ட்ரோலை பயன்படுத்தி வெடிக்கச் செய்வதே பாதாள உலக கும்பலின் திட்டமாக இருந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இருப்பினும் இந்த பாதாள உலக கும்பல் கைது செய்யப்பட்டதால் ஒரு பெரிய பேரழிவு தவிர்க்கப்பட்டதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பத்திரிகையாளராக மாறுவேடமிட்டு புகைப்பட கருவியில் துப்பாக்கியை பொருத்தி அதை செயல்படுத்துவதன் மூலம் ஹரக்கட்டாவை கொல்லும் திட்டம் முன்பே தெரிய வந்தது. மேலும் தாக்குதலில் ஈடுபட்ட நபரும் தாக்குதலில் பயன்படுத்த தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியும் முன்னர் கைது செய்யப்பட்டன. இதன்படி பத்மே மற்றும் பாதாள உலக கும்பல் கைது செய்யப்பட்டவுடன் ஹரக்கட்டாவை கொலை செய்வதற்கான திட்டம் முறியடிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கமாண்டோ சலிந்தவுக்கு ஆயுதங்களை விற்றதாக கூறப்படும் லெப்டினன்ட் கர்னல் பேலியகொட குற்றப்பிரிவினரால் கைது செய்யப்பட்டு தற்போது குற்றப்புலனாய்வு துறையில் விசாரிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
தியாக தீபம் திலீபனின் 38வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு திருகோணமலை சிவன் கோயிலடி முன்றலில் இன்று இடம்பெற்றது.
வாகன பேரணியுடன் தியாக தீபம் திலீபனின் படங்களுக்கு உணர்வுபூர்வமான அஞ்சலியும் இதன்போது செலுத்தப்பட்டுள்ளது. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், கட்சியின் மாவட்ட கிளை உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதன்போது கருத்துரைத்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், 1987இல் இந்திய ராணுவம் ஈழ மண்ணில் அமைதிப்படை எனும் பெயரில் கால் பதித்த போது தமிழ் மக்களுடைய பாதுகாப்புக்காக ஆயுதங்களை கையில் வைத்திருந்த தமிழீழ விடுதலை புலிகள் இந்திய அரசு அளித்த வாக்குறுதிகளின் அடிப்படையில் ஆயுதங்களை இந்திய படையிடம் கையளித்தார்கள். அதன் மூலமாக தமிழ் மக்களுடைய பாதுகாப்பை இந்தியா பொறுப்பேற்றது. அதன் பின்னர் சிங்கள பௌத்த பேரினவாத ஆட்சியாளரின் தலைமையில் தமிழர்களுக்கு எதிராக படைகளை வைத்து ஒடுக்குமுறைகளை கொண்டு வந்தார்கள். யாழ் மாவட்ட அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்த தியாக தீபம் திலீபன் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்துக்கு தெரிவாகிய மாணவராக இருந்தார். அவர் தமிழர்களுக்காக போராட்டத்தில் குதித்து 12 நாட்கள் ஒரு சொட்டு தண்ணீரும் குடிக்காமல் ஒரு பிடி உணவருந்தாமல் அட்டூழியங்களை எதிர்த்தார். இந்திய படைகள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க 12 நாட்கள் துடியாய் துடித்து அவர் உயிரை துறந்தார். 38 ஆண்டுகள் கடந்தும் இந்தியா ஒற்றை ஆட்சிக்குள் 13ஆம் திருத்தத்தை தீர்வாக திணிக்கின்றனர். சமஷ்டி தீர்வை பெற்றுத்தர இந்திய அரசு முன்வர வேண்டும். இனப்படுகொலைக்கான குற்றவியல் விசாரணையும் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என சர்வதேசத்திடமும் இந்தியாவிடமும் கேட்டுக் கொள்கின்றோம் என்று தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இன்று பிற்பகல் கொழும்பில் உள்ள இந்திய இல்லத்தில் உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவை சந்தித்தார்.
இந்த சந்திப்பின் போது இந்தியாவிலும் இலங்கையிலும் நடந்து வரும் முன்னேற்றங்கள் குறித்து இருதரப்பினரும் விவாதித்ததாக உயர்ஸ்தானிகர் கூறினார். இந்த சந்திப்பை தொடர்ந்து இந்தியாவுடனான நீண்டகால நட்புறவையும் வலுவான இருதரப்பு உறவுகளையும் பெரமுன பெரிதும் மதிக்கின்றது என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் கூறினார்.
எங்கள் பெயர்களில் பல வீடுகள் வலுக்கட்டாயமாக வழங்கப்பட்டுள்ளது என பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களிடம் பேசுகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ இவ்வாறு கூறினார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த சட்டமூலம் முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை நீக்குவதற்காக கொண்டுவரப்பட்டது என்று நான் நினைத்தேன். உண்மையில் இது மஹிந்த ராஜபக்ஷவின் சலுகைகளை நீக்குவதற்காக கொண்டுவரப்பட்டது. மஹிந்த ராஜபக்ஷவை வீட்டிலிருந்து வெளியேற்றுவதற்காக மஹிந்த ராஜபக்ஷவின் சலுகைகளை இப்போது நீக்கிவிட்டோம் என்று அரசாங்கம் நினைத்தால் அவரை வீட்டிலிருந்து வெளியேற்றியதை இப்போது கொண்டாடலாம். அரசாங்கம் கொண்டாட வேண்டும். கிராம மட்டத்தில் எங்கள் அரசியல் சக்தியை எப்போதும் இல்லாத அளவுக்கு வலுவாக தயார்படுத்தி வருகின்றோம். எனினும் எங்கள் பெயரில் வலுக்கட்டாயமாக வழங்கப்பட்ட பல வீடுகள் உள்ளன. அந்த துபாய் மேரியட் ஹோட்டல் உள்ளது. தம்மிக்க பெரேராவின் வீடும் நாமல் ராஜபக்ஷவின் வீடுதான் என்று கூறப்பட்டது. கொழும்பில் ஒரு பெரிய ஹோட்டலை பார்த்தால் அது நாமல் ராஜபக்ஷவுக்கு சொந்தமானது என்று நீங்கள் கூறுகின்றீர்கள். எங்கள் பெயரில் வலுக்கட்டாயமாக வழங்கப்பட்ட பல வீடுகள் உள்ளன. விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் போது ஒன்று கூட எங்களுக்கு சொந்தமானதாக இருக்காது என்றார்.
இலங்கை துறைமுக அதிகார சபையின் உத்தரவாதத்தின் பேரில் ஹம்பாந்தோட்டை மாகம்புர துறைமுக மேலாண்மை நிறுவனத்தால் 2014ஆம் ஆண்டு பெறப்பட்ட $24 மில்லியன் கடன் தொகை தொடர்பில் கோப் குழுவின் பல உண்மைகள் முன்வைக்கப்பட்டுள்ளது.
இதன்படி 2023ஆம் ஆண்டு வரை 18.82 மில்லியன் டாலர்கள் திருப்பிச் செலுத்தப்படவில்லை என்பது பொது நிறுவனங்கள் குழுவில் தெரியவந்துள்ளது. 2022 மற்றும் 2023ஆம் ஆண்டுகளுக்கான கணக்காய்வாளர் நாயகத்தின் அறிக்கைகள் மற்றும் இலங்கை துறைமுக அதிகார சபையின் தற்போதைய செயல்திறனை ஆய்வு செய்வதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் நிஷாந்த சமரவீர தலைமையில் சமீபத்தில் நடைபெற்ற கோப் குழு கூட்டத்தில் இந்த உண்மைகள் வெளிப்படுத்தப்பட்டன. மேலும் சம்பந்தப்பட்ட தனியார் வங்கி கடனை திரும்பப் பெறுவதற்காக மாகம்புர துறைமுக நிறுவனம் மற்றும் துறைமுக அதிகார சபை மீது 2 வழக்குகளை தாக்கல் செய்துள்ளது என்று இதன்போது தெரியவந்துள்ளது.
இந்த பரிவர்த்தனை தொடர்பாக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையத்திடம் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கான விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் துறைமுக அதிகார சபை அதிகாரிகள் குழுவிடம் தெரிவித்துள்ளனர். இதன்படி ஜூன் 2022 முதல் ஒரு கலைப்பாளர் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் நிறுவனத்தின் கலைப்பு நடத்தி வருவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் அதிகாரிகளின் விளக்கங்களில் திருப்தி அடையாத கோப் தலைவர் நிறுவனத்தை மட்டும் கலைப்பதன் மூலம் துறைமுக அதிகார சபை தனது பொறுப்பிலிருந்து தப்பிக்க முடியாது என்பதை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக துறைமுக அதிகார சபை உடனடியாக உள் தணிக்கை நடத்தி ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து குழுவிடம் முழு அறிக்கையையும் சமர்ப்பிக்க வேண்டும் என்று கோப் குழு பரிந்துரைத்துள்ளது.
நல்லாட்சி காலத்தில் மாகாண சபை தேர்தல் மாயமாவதற்கு ஜேவிபியும் துணை நின்றது. இன்றும் ஜனநாயகம் பற்றி பாடம் எடுக்கும் அந்த கட்சி முடிந்தால் மாகாண சபை தேர்தலை நடத்தி காட்ட வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி வலியுறுத்தியுள்ளது.
கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அக்கட்சியின் செயலாளர் இவ்வாறு வலியுறுத்தினார். 30 வருட கால போரை முடிவுக்கு கொண்டு வந்த பிறகு வடக்கு கிழக்கு மக்களுக்கு அவர்களுக்குரிய பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்குரிய வாய்ப்பை மஹிந்த ராஜபக்சே ஏற்படுத்திக் கொடுத்தார். தோல்வி என தெரிந்தும் வடக்கு மாகாண சபை தேர்தலை நடத்தி சபையை ஸ்தாபித்தார். ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஜேவிபி என்பன இணைந்து 2015 நல்லாட்சியை உருவாக்கின. எனினும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் எழுச்சிக்கு அஞ்சி மாகாண சபை தேர்தல் காணாமலாக்கப்பட்டது. அரசுக்குரிய 3/2 பெரும்பான்மை பலம் இல்லாத போது அதற்கு ஜேவிபி ஆதரவு அளித்தது. அந்த வகையில் தேர்தலை பிற்போடும் சூழ்ச்சிக்கு ஜேவிபியும் துணை நின்றுள்ளது. இன்று ஜனநாயகம் பற்றி அக்கட்சியினர் பாடம் எடுக்கின்றார்கள். முடிந்தால் தேர்தலை நடத்தி காட்ட வேண்டும் எனவும் சாகர காரியவசம் குறிப்பிட்டார்.
இலங்கை கடற்படை கடந்த 13ஆம் தேதி தலைமன்னார் மணல்திட்டு கடற்பகுதியில் நடத்திய சிறப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது சட்டவிரோதமாக கடத்தப்பட்டு கடல் வழியாக ஆட்கடத்தல்காரர்களால் கைவிடப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் 6 இலங்கையர்கள் மீட்கப்பட்டுள்ளனர்.
கடல் வழிகள் வழியாக சட்டவிரோத குடியேற்றம் மற்றும் மனித கடத்தலை தடுக்க தீவை சுற்றியுள்ள கடல் மற்றும் கடலோர பகுதிகளை உள்ளடக்கிய வழக்கமான தேடல் நடவடிக்கைகள் மற்றும் ரோந்து பணிகளை கடற்படை மேற்கொண்டு வருகின்றது. அதன்படி வடமத்திய கடற்படை கட்டளையின் இலங்கை கடற்படை கப்பலான தம்மன்னாவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் தலைமன்னாரில் மணல் திட்டுக்களை சுற்றியுள்ள கடற்பகுதியில் கடந்த 13ஆம் தேதி மேற்கொள்ளப்பட்ட இந்த சிறப்பு நடவடிக்கையின் போது அங்கு தலைமன்னாரில் உள்ள 7வது மணல் திட்டில் நீரிழப்பு காரணமாக கடுமையான உடல்நல பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்ட 6 பேர் இனங்காணப்பட்டு பரிசோதிக்கப்பட்டனர். அங்கு அவர்களை சட்டவிரோதமாக கடல் மார்க்கமாக இலங்கைக்கு கொண்டு வருவதாக உறுதியளித்த ஆட்கடத்தல்காரர்களினால் தலைமன்னார் கடற்பரப்பில் இலங்கைக்கு சொந்தமான 7ஆம் மணல் திட்டில் கைவிடப்பட்டு சென்ற இந்த நபர்களை கடற்படையினர் மீட்டனர். மேலும் இந்த நடவடிக்கையின் போது கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட நபர்கள் 8 முதல் 56 வயதிற்குட்பட்ட வவனியா, மடு மற்றும் கொக்கட்டி சோலை ஆகிய பிரதேசங்களை சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. அவர்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக தலைமன்னார் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டனர்.
இலங்கைக்கான சீன தூதுவர் ஹி சென்கோங் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவை கொழும்பு ஹெக்டர் கொப்பகெடுவ மாவட்டத்தில் உள்ள அவரது உத்தியோகபூர்வ இல்லத்தில் சந்தித்து கலந்துரையாடினார்.
நாட்டில் நிலவும் அரசியல் நிலைமை குறித்து கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ஸ்ரீசேனவை சந்திப்பதற்கு முன்பு கொழும்பில் உள்ள சீன தூதர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோரையும் சந்தித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.